Hello friends, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் மிக முக்கியமான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போது தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விவசாயிகளும் அவங்களோட பட்டா சிட்டாவை வந்து ஆதார் கூட இணைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம நியூஸில் பார்த்துருப்போம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா யாராவது சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அது ஏன் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பொதுவாக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமை வந்து நம்ம விவசாயிகளுக்கு தரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதை கண்டிப்பாக நம்ம ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும்னு சொல்லிட்டுருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா விவசாய பெருமக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அக்ரி ஆஃபீஸுக்கும் விஓ ஆஃபீஸுக்கும் அங்கே இங்கே வந்து பார்த்திங்கன்னா அலைமோதி அவங்களோட இதை வந்து பார்த்திங்கன்னா ஃபில்லப் பண்ணிக்கிறாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விவசாயிகளும் இதை பண்ணிட்டாங்களா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக நம்ம இல்லைன்னு தான் சொல்லுவோம். என்ன ரீசன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு வகையான சிக்கல்கள் இருக்குன்னு சொல்லலாம். சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் எண்ணையும் ஆதார் எண்ணையும் இணைக்காமல் இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓடிபி வந்து ஒழுங்காக வராமல் இருக்கலாம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் பட்டா சிட்டா நம்பர் வந்து அவங்களுக்கு ஒழுங்காக தெரியாமல் இருக்கலாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு அஃபிஷியல் அவங்களால மட்டும்தான் ஃபில்லப் பண்ண முடியும். விவசாயிகளே அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட இன்ஃபர்மேஷனை இன்புட் பண்ணி நம்ம அதை டேட்டா வந்து அப்லோட் பண்ணி இது பண்ண முடியாது. இப்போ பாருங்கள், இப்போ ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்ட் வெப்சைட்டுக்கும் நம்மளோட வெப்சைட்டுக்கும் நான் கம்பேர் பண்ணுறேன். ஆந்திர பிரதேஷ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விவசாயிகளே அவங்களோட இதை வந்து லாகின் பண்ணி யூசர் ஐடி பாஸ்வேர்டெல்லாம் போட்டு கிரியேட் பண்ணி அவங்களே வந்து அவங்களோட இதை வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த லெவலுக்கு வந்து கொண்டு வரல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அஃபிஷியல்ஸ் மட்டுமே வந்து இதை வந்து அப்லோட் பண்ணவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணவோ அந்த ஸ்டேட்டஸ் மட்டும்தான் இருக்குது. இப்போ பாருங்கள், நான் வந்து டூ வெப்சைட் வந்து உங்களுக்கு பேரலாக வச்சு வச்சு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிஸ்டேக் வெப்சைட் வந்து ஆந்திர பிரதேஷ் அது இதில் வந்து நம்ம வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதே அக்ரிஸ்டேக் தமிழ்நாடு ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரி அந்த கேட்டகரி வச்சுருக்கோம். பொதுவான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காமனாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரியறதுக்காக தான் நான் இதை கொடுக்குறேன், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. இப்போ வந்து உங்களுக்கு தெளிவாக புரியுற மாதிரி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்கள், லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ் ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரி, இங்கே வந்து பாருங்கள் தமிழ்நாடு ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரி.
அந்த ஆந்திர பிரதேச வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து உங்கள் ஃபார்மருமே கூட எலிஜிபிள் பண்ணுங்க. பாருங்கள், நான் வந்து மவுஸ் அங்கே கிளிக் பண்ணும்போது அஃபிஷியலுமே லாகின் பண்ணி அவங்களோட இதை வந்து பார்க்கலாம். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதர் தென் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயமே கூட லாகின் பண்ணி பார்க்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும். வேற தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள், அஃபிஷியல் மட்டும்தான் இருக்குது, ஃபார்மர் வந்து நம்மளோட இது வந்து மூவ் பண்ணல. ஸோ இது மூலிமா நான் என்ன தெரிவிக்கிறேன்னா, நம்ம தமிழ்நாடு அரசாங்கமாக இருக்கட்டும், இல்லை வந்து அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், அந்த அஃபிஷியல் அந்த ஆப்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேச எலிஜிபிள் ஐ மீன் பண்ணியிருக்காங்களே, அது மாதிரி வந்து விவசாயிகளுக்கும் ரொம்ப எளிமையான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெஜிஸ்டர் பண்ணணும், ஃபுல்லாக ஸ்டாட்டிஸ்டிக்கும் உங்களுக்கு வரணும்னா ஃபார்மர் அந்த ஆப்ஷன்ஸ் எனேபிள் பண்ணால் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நானும் ஒரு விவசாய குடும்பத்தில் வந்ததுனால இதை நான் ஃபீல் பண்ணேன். அதை வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மரும் அந்த ஆப்ஷன் எனேபிள் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வந்து நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்களான்னு சொல்லுங்கள். அதாவது கம்ப்யூட்டர் செட்டாக பட்டா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆதார் கூட இணைக்கிறது அந்த ஸ்கீம். அது வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிஸ்டேக் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணுறாங்க. இது வந்து பொதுவாக எல்லா விவசாய என்ன சொல்கிறது பெனிஃபிஷியலுக்கும் இது வந்து வேணும்னு சொல்லி சொல்கிறாங்க கம்பல்சரியாக. ஓகேங்க, அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் நம்ம ஸ்டேட்டஸ் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னென்ன எத்தனை பேர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதோட லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்ச் 31 தான் சொல்கிறாங்க. இன்னும் 5 நாள் தான் இருக்குது. ஆனால் இப்போ வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அஃபிஷியல் கிட்டே போய் இதை வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியாத நிறைய விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பண்ணாமல் இருக்கலாம். அது மாதிரியான விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த ஃபார்மர் ஆப்ஷனை எனேபிள் பண்ணி ஒரு அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா வழிகாட்டுதலை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வீடியோ மூலியமாகவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு PDF மூலியமாகவோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் சொன்னால் அவங்களே ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இன்டர்நெட் எல்லா இடத்துலையும் இருக்கிறதுனால அவங்களே ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து என்ரோல் பண்ணி இந்த நம்மளோட இன்ஃபர்மேஷனை வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு வந்து தெரிவிக்க முடியும். ஸோ இதை பற்றி பொதுவாக யாரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லைக் என்ன சொல்கிறது, ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதில் ஒரு வீடியோ கிரியேட் பண்ணியும் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை இது சார்ந்த துறைகளாக இருக்கட்டும், நம்ம தமிழ்நாடு மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் காலம் அதிகமாக இருக்கிறதுனால எல்லா விவசாயிகளும் வந்து இந்த இதுக்காக அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே போய் வந்து மீட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சிரமப்படுறாங்க. அதனால் ஃபார்மர் ஆப்ஷனுமே எனேபிள் பண்ணால் யாராவது பக்கத்தில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணுவாங்க. இது வந்து என்னோடய தாழ்மையான வேண்டுகோள். அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுக்காக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாடு அரசாங்கத்துக்காக இருக்கட்டும், என்னோடய அன்பான தாழ்மையான வேண்டுகோள். இந்த வேண்டுகோள் நியாயம்னு நான் நினைக்கிறேன். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் நியாயம் தெரிஞ்சால் இந்த வீடியோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்காக இருக்கட்டும், இல்லை தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், இல்லை அக்ரிகல்ச்சர் யார் யார் இருக்காங்களோ அவங்களாம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு அட்லீஸ்ட் தெரியலாம் வரட்டும். இது மூலிமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம விவசாய பெருமக்கள் வந்து பயன்பெற்றாங்கன்னா நானும் சந்தோஷமாக இருப்பேன், நீங்களும் சந்தோஷப்படுங்க. வாழ்க வளமுடன், வளர்க விவசாயம். நன்றி.